Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த white colour P F English number இருக்கிற டொயோட்டோ K D H van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு ஆள்கிட்ட லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. ஏற்கனவே லீசிங்கோட நிற்கிது. நீங்கள் இந்த வேன் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அந்த லீசிங்கை நீங்கள் தொடர்ந்து கட்டலாம். இந்த வேனுக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கொடுக்கணும், இன்னும் லீசிங் காசு எவ்வளோ காசு கட்ட வேண்டியிருக்குது, இன்னும் எவ்வளோ மாதத்துக்கு இன்னும் லீசிங் காசு கட்டணும், அப்படி ஃபுல்லாக கட்டி முடிஞ்சால் இந்த கேடிஹெச்சோட அமௌண்ட் ஃபுல் டோட்டல் எவ்வளோ வரும் என்று சொல்லிடலாம். ஃபுல் கிளியராகவே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த வேண்ட கரெக்டான அமௌண்ட் உங்களுக்கு தெரியும். என்று சொன்ன எல்லாமே கூட்டி எவ்வளோ வருது என்று சொல்லிடலாம் நான் சொல்லுவேன். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயாயிரம் பேர் இந்த வீடியோ பார்த்தாலும் ஒரு பத்து ஐம்பது பேர் தான் நீங்கள் லைக் பண்ணுறீங்க. அதில் என்ன ஒரு பிள்ளை ஜஸ்ட் இருக்கா லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வாங்க, இந்த K D H வெறித்தனமான ரூஃப் எல்லாம், ரூஃப் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ஃபோட்டோவை காட்டுற மேலே ரூஃப் எப்படியெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க, லைட்ஸ் வுட் மாதிரி வேறு லெவலில் செஞ்சுருக்கிறாங்க. இந்த K D H இலங்கையெல்லாம் விற்பனைக்கு இருக்குது. வாங்க, இந்த லீசிங்கோடு இருக்கிற இந்த K D H பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணலையா, சப்ஸ்கிரைபர் இல்லை, ஜாயின் பண்ணி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னு சொன்னால் இப்படிப்பட்ட வாகனங்கள் நான் யூடியூப்பில் போடுறதுக்கு முன்னாடியே, யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த சேனல் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டுருக்கிற மெம்பர்ஸுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கண்டாக்ட் நம்பர், ஃபோட்டோஸ், வேனுடைய எல்லாமே நான் அந்த குரூப்பில் அப்லோட் பண்ணிடுவேன். ஒன்லி மெம்பர்ஸாக இருக்கிறார்கள் மட்டும்தான். இப்போவே நீங்கள் என்னுடைய சேனலில் போய் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு யூடியூப்பில் வீடியோ வாரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு அப்டேட் வந்துடும். Okay guys, welcome back to my channel. வேறு லெவல் ரூஃப். உண்மையாகவே எனக்கு பார்த்த உடனே இந்த ரூஃபை தான் ரூஃப் தான் கண்ணுக்கே இருக்குது. அப்படி வெறித்தனமாக செஞ்சுருக்கிறாங்க இந்த ரூஃப். அப்படி அனுபவித்து அனுபவித்து இந்த வேனை டிசைட் பண்ணியிருக்கிறாங்க, உள்ளே டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இந்த வேன் கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டோ K D H இருநூற்றி ரெண்டு டூ ஹண்ட்ரட் டூ இதுதான் இதோடைய கரெக்டான மாடல். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மாடல், டூ தௌசண்ட் சிக்ஸ் மாடலாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. லாங் மாடல், அட்ஜஸ்டபிள் சீட் வசதி இருக்குது. ரூஃப் எல்லாம் வெறித்தனம், அது சொல்லவே தேவையில்லை, நீங்கள் ஃபோட்டோ பார்த்துட்டீங்க. ஓகே, வேறெல்லாம் சொல்ல தேவையில்லை, நீங்கள் ஃபோட்டோவிலே தெரியுது அவ்வளோ க்ளீனாக வாகனம் நிற்கிதுண்டு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த வேனுடைய லீசிங்கு தான். ஃபுல்லாக க்ளியராக சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த வேன் நீங்கள் எடுக்க போகிறீங்க, உங்களுக்கு இந்த வேன் பிடிச்சிருக்குது, எடுக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோன்னு சொன்னால் இந்த வேன் ஓனருக்கு, இதை விற்பனை செய்கிறவருக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக, அதாவது கேஷாக நீங்கள் அவருக்கு எவ்வளோ கொடுக்கணும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் அவருக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கேஷாக கையில் கொடுக்கணும். Thirty three lakhs seventy five thousand அவர்கிட்ட கையில் கொடுக்குறீங்க. கொடுத்துட்டு மிச்சம் அறுபது மாதத்துக்கு இன்னும் லீசிங் கட்ட வேண்டி இருக்குது. ஓகே ப்ரோ, அறுபது மாதம்னு சொன்னால் ஒரு மாதம் எவ்வளோ படி கட்டணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி பதினையாயிரம் படி உங்களுக்கு அறுபது மாதத்துக்கு கட்ட வேண்டி இருக்குது. டூ லேக்ஸ் ஃபிஃப்டீன் படி, ஃபிஃப்டீன் தௌசண்ட் படி சிக்ஸ்டி மந்த்துக்கு இன்ஸ்டால்மெண்ட் இன்னும் இருக்குது. ஓகே, இந்த ரெண்டு லட்சத்தி பதினையாயிரம் படி அறுபது மாதம் நீங்கள் கட்டி முடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த லீசிங் அமௌண்ட் மட்டும் எவ்வளோ வரும்னு பார்த்தா ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் இந்த லீசிங் மட்டும் நீங்கள் கட்ட வேண்டி இருக்குது. ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம். ஓகே ஓகே இந்த லீசிங் காசு ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ப்ளஸ் நீங்கள் அவர் கையில் கொடுக்குற காசு முப்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத்தையாயிரம், இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் இந்த வாகனத்துடைய அந்த லீசிங்கெலாம் நீங்கள் கட்டி முடியும் போது இந்த வாகனத்துடைய பெறுமதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம். இந்த வாகனத்துக்கு நீங்கள் ஃபுல்லாக காசெல்லாம் கட்டி முடித்து அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு எல்லாமே சேர்த்து ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா முடியும். இதில் என்னென்ன ப்ரோ காசு குறைச்சி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவர்கிட்ட கையில் கொடுக்குற முப்பத்தி மூன்று லட்சத்தி எழுபத் எழுபத்தையாயிரத்தை நீங்கள் வேணும்னு சொன்னால் அவர்கிட்ட கதைச்சி நீங்கள் அதை குறைச்சி நீங்கள் கையில் கொடுக்கலாம். என்னோட ப்ளஸ் இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங் அறுபது மாதத்துக்கு கட்டணும் ரெண்டு லட்சத்தி பதினாயிரம் படி. அந்த அறுபது மாதம் இல்லாமல் உங்கள்கிட்ட காசு அதிகமாக இருந்துன்னு சொன்னால் அதை நீங்கள் முப்பது மாதம் ஆக்கலாம். முப்பது மாதம் ஆக்கினா உங்களுக்கு மாதம் மாதம் கட்டுற காசு கூடவா இருக்கும். ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இதை பற்றி நீங்கள் லீசிங் எங்கே போட்டாங்களோ அவங்களோட கதைச்சிங்கன்னு சொன்னால் அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் காசை குறைக்கலாம். இந்த ரெண்டு வழியும் உங்களுக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேன்னு சொன்னால் வெளிநாட்டில் இருக்கிறவங்க அதிகமாக இப்படியான K D H மற்றது லீசிங்கோட நிற்கிற வாகனங்கள் எடுக்க விரும்புகிறவங்க அவங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வேனை யார் விற்பனை செய்கிறோரோ அவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் தாரேன். அப்புறம் வீடியோ கட்டாயம் ஒருக்கா லைக் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர் ஆகிறதுக்கு ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதை விட இன்னும் அதிகமான வாகனங்கள் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு ஃபோட்டோஸும் அவங்களோட கண்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். யூடியூப் சேனலில் நான் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வரும். அதுக்கு நீங்கள் சேனலில் ஜாயின் பண்ணுங்கள்.